எல்லாருக்கும் வணக்கம் எங்களோட விதாவை வந்துட்டு எங்களோட ஆதரவுக்கும் எங்களோட வாழ்த்துக்களுக்கும் வந்த எல்லா வந்த எல்லாருக்கும் நன்றி முக்கியமாக வந்த சூப்பர் சார் ஃபேமிலி பிருந்தா தேங்க்யூ ஃபார் பீயிங் யோர் டுடே விஜய் உங்கள் பூஷண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல் அது வரைக்கும் நீங்கள் சொன்ன வார்த்தைகளும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் டூ இங்கே வந்து இங்கே தயாரிப்பாளர்கள் எல்லோருக்குமே நன்றி பத்திரிகை நண்பர்கள் தங்களால் முக்கியமாக எல்லாத்துக்கும் மேல என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள் நான் ஆவணம் இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ மாணிச்சுட்டோம் அதை விட நீங்கள் ஆவணம் எனக்கு தெரியும் எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ நான் வந்து

எனக்கு ரொம்ப திங்க் என்னோட வாழ்க்கையில் ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம் அண்ட் நன்றி ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ மிஸ்யூ தனோஜ் சார் ஃபார் திங்ஸ் யூ ஃபார்ஸ் அப்டேட் மிஸ் பண்ணுறேன் ஸோ பண்றேன் லைக் கேமராமேன் கிஷோர் இந்த படத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப் ஆனால் அந்த படத்தில் ஃபைரம் பண்ணிருக்கும் கிஷோர் தேங்க்யூ ஃபார் த வண்டர்ஃபுல் ஒர்க் எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு எப்பவுமே அமைதியாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் ஐ கேன் ஆட் ஃபர்கெட் ராபின் ராபின் இப்படி இல்லையா பட் ராபின் நன்னி பிகாஸ் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு முதுகு வலியுறையும் இருப்பார் அண்ட் ஐ ஆல்ரெடி மென்ஷன் ஸ்டனர் சாம் எங்கள் படத்தில் ஃபைட் மாஸ்டர் உங்களை நல்ல செலவு உடம்புலாம் வலிக்கிதுப்பா அங்கிருக்க பட் அவர் சண்டை மட்டும் தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்ம வந்து பயமா உற்சாகப்படுத்தினாரு ஸ்டாம் போயிட்டாரு வீட்டுக்கு ட்ரீட் பண்ண போயிட்டாரு ஓகே தேங்க்யூ ஸ்டாம் இந்த படத்துல நிறைய ஆக்சுவலி ஹீரோ ஹெரோயினை விட இந்த படத்துல எல்லாருமே என்னையும் இன்க்ளூட் எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள் அதுல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் படத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க கேட்பீங்க ஜிவி நோ நீங்க தெய்வத்திரு மகள் தாண்டவம் ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்ப கூட நம்ம போது அவ்வளவு நல்லா இருந்துச்சு இந்த படத்துல வந்து நீங்க எப்படி பண்ணீங்க எனக்கு தெரியல ஆனா நாங்க உணர்ந்த வழி நாங்க உணர்ந்த வேதனை அந்த எமோஷன்ஸ் அது எல்லாமே நீங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் கொண்டு வந்திருக்கீங்க நீங்க பண்றதுனால ரொம்ப புது சவுண்ட்ஸாக இருந்துச்சு அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்துச்சு அண்ட் ஐ யலி லவ் யூ மேன் ஐ லவ் டு யூ டூ யூ ஒர்க் அண்ட் தேங்க்ஸ் அல்வா ஃபார்ண்டர்ஃபுல் மியூசிக் ஓரி அதை டெக்னிஷியன்ஸ் உங்கள் பேர் யாராவது மறந்துட்டேன்னு மன்னிச்சிருங்க எடிட்டர் செல்வா தென் த காஸ்டியூமர்ஸ் அனிதா எனக்கு பண்ணல பட் குட் ஜாப் ஐ ரியலி லைக் ஆர்த்தியோட இட் இஸ் ரொம்ப ஒரு மாதிரி அத்லெட்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு ஏகாம்பரம் தேங்க்யூ வெரி மச்

வாங்க ரஞத் ரொம்ப ரொம்ப ஒரு இஸ் லக்கி டு டீம் லைக்ஸ் டீம்னு சொல்லும் போது என்னோட டீம் சொல்லணும் நான் வந்து ஜென்ரலா நான் மேடையில் அவனை வந்து தேங்க் பண்ணவே இல்லை இன்னைக்கு வந்து நான் தேங்க் பஸ் டைம் ஐ முக்கியமான வேலைக்கு போயிட்டுங்க தெரியும் புரிஞ்சுது என்னோட டீம் இந்த படத்துல வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க ஏன்னா அஞ்சு மணி நேரம் ஏன்னா நாலு மணி நேரம் மேக்கப் ஸோ அதுல வந்து முக்கியமா இதுல டாமில் ஒருத்தர் வந்து பாம்பேல இருந்து வந்து பண்ணிருக்காரு இன்னைக்கு அவர் கூப்பிட்டு அவரால் வர முடியல ரன்பீர் கபூருக்காவது அவர் அனிமல் எல்லாம் பண்ணி பண்ணியிருப்போம் அவர் வேலை பண்ணிட்டு இருக்காரு ஸோ வர முடியல இந்த படத்துல நீங்க இந்த பார்க்கற அந்த உருவம் நான் நடிக்கிறது ஒரு விஷயம் ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியாஸ் இதை எப்படி உருவாக்கணும்னு நினைச்சது ஒன்று பட் இந்த மாதிரி என்ன மாற்று வந்து டாம் நான் எப்பவுமே நினைப்பேன் அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது பிப்டி பர்சன்ட் அந்த டாமுக்கு தான் சொல்வேன் ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு பயங்கரமான ஒரு லுக் ஒன்று வந்து இதுதான் ரஞ்சித் சொன்ன காரியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்களேன் அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாகவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு அந்த கேரக்டர் பண்ண அது வந்து எல்லாமே டாம் பண்ணுது பட் டாம் வந்து தனியாக அந்த மேக்கப் போட முடியல ஸோ அதுக்கு வந்து பிகினிங் ஷவன் வந்துட்டு எனக்கு டேட்டுலாம் போடுவார் ஒருத்தர் எனக்கு டேட்டு இருக்காது மறைக்கணும் இன்னொருத்தர் டேட்டு போட்டிட்ருப்பாரு அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை ஏழு அதில் கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க மேக்கப் ஆகல பத்தாம என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டு இருப்பாரு முத்து தேங்க்யூ முத்து தேங்க்யூ டு மை டீம் ஐ ரியலி லவ் யூ இந்த நான் சொன்னதே கிடையாது இந்த படத்துல வந்து நீங்க நிறைய ஒர்க் பண்ணுங்க அதுக்கு அட்ஜஸ்ட் சே தேங்க்ஸ் டு யூ இந்த படத்துல வந்து காஸ்ட் எல்லாரும் அவங்க பத்தி பேசியிருக்காங்க பட் ஐ ஃபீல் இந்த படம் நான் இது இதில் நடித்ததுக்கு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததுனால தான் எனக்குன்னு ஒரு பெர்ஃபாமன்ஸ் ஒன்று கொண்டு வர முடிஞ்சது அவங்களோட நடிக்கும்போது ஈச் ஒன் ஆஃப் யூ இன்ஸ்பயர்ட் மீ பசுபதி நான் இது வரைக்கும் ஐ திங்க் நான் வேற யாரு கூட இத்தனை படங்கள் நான் நடித்ததில்லை ஆறாவது படம் தூரில் ஆரம்பித்து இன்னைக்கு தங்கலான் வரைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார் எனக்கு இதில் வந்து டெங்கு பற்றம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஒரு ஒரு மேனேஜர் உன்னை பிடிச்சி ஒன்று பேசுவார் நாங்க எல்லாருமே அதை வந்து மிமிக் பண்ணி கண்டிப்பா அந்த படம் வெளியில் வந்த பிறகு நான் எழுதி கொடுக்குறேன் அண்ட் ஐ லவ் ஐ வ்ரெண்ட் இட்ஸ் பெந்தர் தேங்க்ஸ் பசு அண்ட் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் திருவோட படத்துல இப்ப முதல் தடவை நடிச்சிருக்காரு அவனும் அஞ்சு படம் பண்ண அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க ஆர்த்தி மாலவிகா இந்த கதாபாத்திரம் வந்து <também yossache variables> ே சில டைம் யோசிச்சிருக்கேன் இது வந்து பண்றம்போது ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பண்ணியிருக்கீங்க நீங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படும் ஹவு ஹார்ட் யூ ட்ரைட் அண்ட் ப்ராக்டிஸ் இட்ஸ் நாட் ஈஸி டூயிங் இட் அண்ட் அது மட்டும் இல்லை நம்ம எல்லாருமே அவங்க சண்டை பற்றி பேசுறோம் நாங்கள் இல்லாமல் சாதன வசனம் பேசுற போது ஆர்த்தி மாலவிக்காவுக்கு வந்து ஒரு போய்ட்ரி இதுதான் பேசினோம் எப்பவுமே ஸோ அது வந்து ரொம்ப அவங்க பேசுகிற விதம் வந்து அவருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அது கத்திக்கிட்டு பேசணும் ரஞ்சித் விடவே மாட்டாரு அவங்களுக்கு பாஷையும் தெரியாது ஆனா ரொம்ப ஆஃப் கியூ கூட ஸ்டியூ ஃபார் சாலிட் எஃபர்ட் பார்வதி எப்பவுமே ஐ எப்பவுமே நினைச்சிருக்கேன் அவங்க கூட நடிக்கணும்ட்டு பிகாஸ் எங்க ரெண்டு பேரோட ஸ்டைல் சம்திங் சம்திங்கை இட் ஒரு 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 சின்ன ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருந்துச்சு அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல வந்து நாங்க ஒர்க் பண்ணோம் எனக்கு எப்பவுமே ஐயோ நல்லவேளை நம்ம வேற படத்துல நம்ம பண்ணல இந்த படத்துல நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம் எல்லா சீலையுமே ரஞ்சித் சொன்ன மாதிரி எங்க எல்லா சீலையுமே அந்த காலத்துல வந்து இப்போ மாதிரி இல்லை அந்த காலத்தில் பெண்களும் வேலை செய்வார்கள் பெண்களும் போருக்கு போவார்கள் சண்டை சண்டை போடுவாங்க எல்லாமே பண்ணுவாங்க அவங்க கையோ ஆம்பளை கைகள் மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கிற ஒரு காலகட்டம் ஸோ அப்போ வந்து அந்த கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கு ரஞ்சித்தோட எல்லா படங்களிலுமே அவரோட பெண்கள் வந்து எப்பவுமே ரொம்ப திடமா இருப்பாங்க பட் இந்த படத்துல அது வந்து ஐ மீன்

பட் எனக்கு நான் மேடையை வந்து பயன்படுத்தி உன்னை சொல்ல விரும்புகிறேன் ஹரி இஸ் அ ஃபேன்டாஸ்டிக் ஆக்டர் நான் வந்து மெட்ராஸ் பார்த்ததுலையுமே ஐ லவ் இஸ் அவன் வந்து ஃபர்ஸ்ட் டே அவன் வந்து ஒர்க் ஷாப்க்கு வரும்போது வந்தான் வந்து என்னவோ பண்ணிகிட்டு நான் என்ன வருமானம் வித்தியாசமாக பண்ணுறான்னு பார்த்தேன் தெரியும் நான் அவன் கிட்டே கேட்டேன் என்ன நான் திரும்பி நான் வந்து அந்த மெட்ராஸ் பண்ண மெட்ராஸ் என்ன கேரக்டர் ஜானி சி நம்ம வந்து என்னோட கேரக்டர் கூட மறமுடன் சொல்லிட்டு ஜானி நான் வந்து ஐயோ என்ன ஹரி இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க பஸ் செம்ம ஹரி அப்படின்னு நான் சொல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டில் கூட எல்லாேருக்கும் பிடிக்கும் பிளீஸ் கைஸ் டேரக்டர்ஸ் பிக் பண்ணுங்க அவனை மிஸ் பண்ணாதீங்க இஸ் சச் அண்டாஸ்டிக் ஆக்டர் இந்த படத்துலயும் அவன் முயற்சி பண்ணிருக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்பப்போ பார்ப்பேன் செய்யறதுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன் இல்லை எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும் இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகணும் இல்லை இந்த ஷார்ட்ல நான் இப்படி பண்ணலாம் கட்டையை வச்சு பார்ப்பல திடீர்னு ஒரு அந்த துண்டை வேற மாதிரி கட்டிக்கு பார்ப்பல திடீர்னு வேற மாதிரி உட்கார பார்ப்பல அப்புறம் ஆக்சன் ட்ரை பண்ணுவார் ஒவ்வொரு ஷார்ட்லயும் ஏதோ ஒரு ஷார்ட் இல்லாம அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான் எனக்கு என்னவோ என்ன என்ன பாக்குற மாதிரியே இருந்துச்சு ஐ யூ டு டு குட் ஒன் அண்ட் அண்ட் அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் ஜஸ்ட் நோ இது இது சொன்னால் மட்டும் எங்கள் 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 படத்தில் வந்து அந்த நூறு கூட நடித்த ட்ராமா ஆர்டிஸ்ட் ஓ ஹாய் ஹாய் எப்படி எல்லாருமே உயிரை கொடுத்து நடிச்சாங்க அது வந்து ரஞ்சிதும் சொல்லும் போது அதை நினைச்சுட்டு இருந்தேன் அந்த எங்க படத்தோட அழகு என்ன இந்த ஃப்ரேம்ஸ் அழகாக இருக்கும் ரஞ்சித்தோட ஓவியம் இருக்கும் அந்த படமே ஒரு ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு பெர்ஃபார்மன்ஸஸ் நல்லா எல்லாமே நல்லா இருக்கும் அந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு தெரியும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய ஹைலைட் பெர்ஃபார்மன்ஸ்னா எங்க பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை இந்த இருநூறு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்படும் ஏன்னா நானே நினைச்சேன் சரி எல்லாரும் இருக்காங்க எல்லாரும் நம்ம தான் கோமலம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு ஒரு ஷார்ட் வச்சாரு நினைச்சேன் சரி இது வந்து ஒரு மதியானம் போ இல்லை நாளைக்கு போ அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டேன் மத்த பத்து நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு அது ஒரு பெரிய சீன் எல்லாருமே பேசணும் அவர் பாட்டுக்கு எடுத்தாரு எல்லாருமே ஒரே ஷார்ட்ல எல்லாருமே அவங்க டைவலப் நான் ஷாக் ஆகிடு நான் போய் ஷார்ட்டை பார்த்தேன் அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தீங்க ஒவ்வொரு சில பேருக்கு ஒரே ஒரு வசனம் தான் அந்த வசனம் கூட இருக்காது ஒவ்வொரு ஷார்ட்லையும் ரஜித் சொன்ன மாதிரி விழுந்து அடிப்பட்டு சில டைம் என்னையும் தள்ளிட்டு நான் யாரும் கூட உங்களுக்கு வந்து அது தெரியும் நீங்க பண்ணுங்கல்ல ஐ யூ ஆல் தி ஆல் யூ ஆல்ஸ் ஐ ரியலி திங்க் இதுவரை உங்களுக்கு பெரிய இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய படமா அமையணும் டெஃபினெட்லி அதே நடிகை பத்தி எல்லாம் சொல்லிட்டேன்

சேது பிதாமகன் அன்னியன் இது ஐ ராவணன் எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண எல்லாருக்கும் தெரியும் எல்லா கேரக்டரும் நான் கஷ்டப்பட்டு தான் பண்ணேன் எல்லா கேரக்டரும் ரொம்ப இன்வால்வாய் பண்ணேன் அந்த இந்த படங்கள் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு ஆனா தங்களான் வந்து அது அது எயிட் பர்சன்ட் எட்டு பர்சன்ட் கூட கிடையாது தங்களாவோட கம்பேர் பண்ற போது அந்த மாதிரி படம் கங்கான் அதை இங்க சொல்ல ஆசைப்படுறேன் அந்த மாதிரி படம் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் ஏன் எனக்கு அதை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல வந்து யோசிச்சேன் நேற்று கூட ஏதோ மாதிரி லுக் இருக்கும் அந்த டைல் அதெல்லாம் யோசிச்சு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணும் வந்து யோசிச்சா இல்ல தங்களான் வந்து எனக்குள்ள இருக்கான் என்ன எனக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு எனக்கு அது உணர முடிஞ்சது எதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு யோசிச்சு பார்க்கும்போது யார் தங்கலான் ஓகே அவங்க வந்து லீடரு அவன் ஒரு வாரியரு அவன் இது பண்ணுவ எல்லாமே அதில் வந்து நம்ம இந்த விஷயம் எல்லாம் நடக்குது அதை விட்டுருங்க அவனுக்கு ஒரு ஒரு இலக்கு இருக்கு அதுக்கு வந்து அதை வந்து அவனுக்கு ஒரு கோல் அதை போய் ரீச் பண்ணும் அவனை வந்து அவனோட குடும்பம் அவ்வளவு நேசிக்கிறான் அவனோட மக்களை அவ்வளவு நேசிக்கிறான் அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையோ இல்ல அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கண்டுபிடிச்சி கொடுக்கணுமோ நமக்கு தெரியாது அது வந்து நீங்க கடம்பு கதை பாக்குறமோ உங்களுக்கு தெரியும் ஆனா அவனுக்கு வந்து அது வேணும் ஆனா அவனுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம் அவன் யோசித்து கூட பார்க்க முடியாது ஏன்னா அத்தனை ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அவனுக்கு எப்படி கிடைக்க போகுது ஆனா அவன் வந்து அது வேணும்னு நினைக்கிறான் சாரி ரஞ்சித் கொஞ்சம் நான் சொல்றேன் பரவாயில்லையா கிளைமேக்ஸ் சொல்லிட்டேன் அப்படியே சோ அப்படி நினைக்கிறவன் வந்து அவன் கூட இருக்கிற அவன் எதிரின்னு இல்லை அவன் கூட இருக்கிறவனே உன்னால முடியாது இது நடக்காது ஏன் அது எதுக்கு வேஸ்ட் பண்ற டைம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க அவன் அடிப்பட்டு இன்னல் வந்துட்டு வந்து திருப்பி வருவான் காலை உடப்பான் கால் உடஞ்சிடும் வந்து அதை வச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுவான் திருப்பி அவளை மக்கள் கூட்டம் அவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்க ஆனா அவன் சொல்ல என்னால முடியும் இது முடியும் இது நடக்கும் நான் பண்ண போறேன்ட்டு எனக்கு ஏன் அவங்க ரெசனேட் ஆச்சுன்னா என்னோட லைஃபும் அப்படிதான் இருந்துச்சு நான் வந்து சின்ன வயசுல இருந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்து நடிக்கணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படிதான் நான் இருந்தேன் நான் படிக்கவே மாட்டேன் எட்டாம் கிளாஸ்ல எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் த்ரீ தான் இருப்பேன் எட்டாம் கிளாஸ்ல நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கு அப்புறம் கடைசி த்ரீ ரேங்க்ஸ் அதுக்கு மேல வரவே இல்லை படிக்கவே மாதிரி எப்போவுமே இந்த கேரக்டர் பண்ணும் இல்லை இந்த மாதிரி நடிக்கணும் அங்கே நாடகம் பண்ற போது வேற வேற நாடகம் அங்கே வந்து ஹீரோ ரோல் கொடுப்பாங்க ஜூலியசீஸை கொடுத்தா அவன் வேண்டாம் எனக்கு கேஷஸ் கொடுங்க இல்லைன்னா எனக்கு ப்ரூட்டஸ் கொடுங்க அவங்களுக்கு தான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன் இல்லை தனியாக ஒரே ஆளாக நடிச்சுட்டு இருப்பேன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு பெஸ்ட் ஆக்டர் ஓட அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பேன் காலேஜ்லேயும் தொடர்ந்துச்சு காலேஜ் தான் உச்சம் எனக்கு அப்படியோ சினிமாக்குள்ளே ஏதாவது எப்படியாவது சேர்ந்துடும் நினைக்கும்போது துருதிருஷ்டமோ அதிசயமோ எனக்கு தெரியல அந்த டைம்ல ஒரு படம் ஒரு ஒரு நாடகம் அந்த நாடகம் போகும்போது போது ஐஐடியில் பிளாக் காமெடினு அதில் நான் கதாநாயகனை நடித்தேன் எனக்கு பெஸ்ட் ஆக்டர் கழிச்சு அன்னைக்கு எனக்கு என் காலை உடைச்சேன் தங்களான் மாதிரி கால் உடைஞ்சி காலை வெட்டணும்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மூணு வருஷம் ஹாஸ்பிட்டல் பெட்லேயே கலந்தேன் மூணு வருஷம் இருபத்தி மூணு சர்ஜரி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கட்சி வச்சு தான் நடப்பேன் அந்த டாக்டர் சொன்னார் எங்கள் அம்மா கிட்ட நீங்க வந்து இனிமேல் பையன் நம்ம அம்மா கேட்டாங்க எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டாரு இல்ல அவன் நடக்கவே மாட்டோமா அப்படின்னாங்க தெரியுன்னு எங்கள் அம்மா அழுதுட்டு கேட்டா என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க இல்லைம்மா காலை காப்பாத்திட்டு வரும் அதை வெக்கணும்னு சொன்னாங்க நான் காப்பாற்றிட்டேன் நான் வந்து இந்த மாதிரி வேற எதுவும் பண்ண முடியாது பட் கால் இருக்குல்லப்பா அப்படின்னு காலு என்ன டாக்டர் பண்ண முடியும் அழுதுட்டு இருந்தாங்க நான் வந்து ஏன் அழுதுறேன் நான் நடப்பேன் எல்லாருக்கும் தெரியாது நான் நடக்க முடியாது டாக்டரை சொல்லிட்டாரு மோந்தாசுன்னு சென்னையில மிகப்பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு நடக்கவே முடியாது ஆனா எனக்கு நடிக்கணும் எனக்கு சினிமால நடிக்கணும் நான் கிறுக்க மாதிரி எனக்கு வந்து பெரிய ரோல் தான் பண்ண எனக்கு சின்ன ரோல் பண்ணாலும் ஒரே ஒரு சீன்ல வந்தாலும் பரவாயில்ல ஏதோ அந்த ஒரு வெளியில தான் இருந்தேன் சோ அப்படி இருக்கும்போது மெதுவா பட வாய்ப்புகள் வந்துச்சு பட வாய்ப்புகள் வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகல என்னோட போராட்டம் அங்கே தொடர்ந்துச்சு ஒன்னும் ஒரு பத்து வருஷம் போராடல அப்போ அது வரைக்கும் எல்லாமே இல்ல இல்ல நீ நடிக்க உடனே ஏன்டா உனாலும் எப்படினா கா நடக்கவே முடியாது சொன்னோம் ஒரு குச்சியை தூக்கி போட்டேன் அப்புறம் ஒன்னொரு குச்சி அந்த டைம்ல நான் வேலைக்கு எல்லாம் போவேன் ஏன்னா வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும் எங்க அம்மா சொன்னாங்க நீ விட்டுறது எடுத்துக்கிற வேணாம் பண்றேன் நான் பாத்துக்கிறேன் ஐ இல்ல இல்லை நான் நடிக்கணுமா நான் நடிக்கணும் லூசிஃபர் மாதிரி இருக்க சும்மா போய் படுறானுங்க முடியாது நான் போவேன் அந்த ஒரு ரெண்டு குச்சியில ஒரு குச்சி போட்டேன் அப்புறம் ஒரு குச்சியை போட்டு சிவாஜி சார் ஒன்னு வச்சுருப்பாருல அப்படி நடந்து உட்காந்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பேன் அத வச்சுட்டே வேலைக்கு போவேன் லிண்டாஸ்ல நான் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ எழுநூத்தி ரூபாய் தான் சம்பளம் ஒரு மாசத்துக்கு நான் அதை வச்சுட்டு போவேன் போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன் பட் என்னன்னா அதுக்கப்புறம் இந்த சினிமா வந்த பிறகு எல்லாரும் அமைதியா சரி நடிக்கிறான் ஆனா படம் ஓடல இன்னும் படம் ஓடல பத்து வருஷம் போச்சு திருப்பி ஆரம்பிச்சுட்டாங்க ஏன்டா நடிக்க வரா இதா விட்டுறா வேற ஏதாவது பண்ணு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவோம் பரதவாம பாப்பாங்க எல்லாரும் ஒவ்வொரு இதுல பெரிய ஆளாயிட்டு இருந்தாங்க நான் மட்டும் அப்படியே இவன் பாவம் அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டே இருக்கும் ஆனா இல்லை என்னால முடியும் சொல்லிட்டு நான் அன்னைக்கு நான் விட்டு இன்னைக்கு நான் இந்த மேடையில் நான் இருக்க மாட்டேன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கூட நான் பேசிட்டு இருக்க மாட்டேன் அதுதான் ஐ திங்க் நம்ம வந்து ஒரு ஒரு கனவு இல்லை ஒரு இதை வந்து நம்ம சேர்க்கணும் நாங்கள் போய் சேரணும்னு நினைச்சேன் அதையே இது பண்ணோம்னா கண்டிப்பா அது ஆகும் அதில் வந்து இங்கே இருக்கேன் நான் சில டைம் நினைப்பேன் வாட் இஃப் சப்போஸ் எனக்கு அது சக்சஸ் வரலன்னா என்ன பண்ணியிருப்பேன் இப்பவும் முயற்சி பண்ணியிருப்பேன் இப்பவும் சினிமா பண்ணியிருப்பேன் தட் இஸ் மை பேஷன் ஃபார் சினிமா எனக்கு வந்து அவ்வளோ நேசிக்கிறேன் அண்ட் அந்த அது எனக்கு அன்பளிப்பு தான் தான் ஒரு வசனம் நான் வந்து வந்து மறந்து என்னது ஐயா ஐயா சாமி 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 கொடுக்குற கொடுக்குற அந்த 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 லவ் சப்போர்ட் அது அது இந்த பிசாசு காதல் எல்லாத்தையும் அதுதான் கொடுக்குற லவ் அதுதான் இந்த ரெக்கக்னிஷன் நம்ம இன்னைக்கு இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து ஆந்திராவுக்கு போனோம் நாளைக்கு பெங்களூர் போறோம் அவங்க எல்லாரும் இந்த டீசரை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்படி இது பண்ணுறீங்க எது எதை நம்பி இதை பண்றீங்க அவங்க எல்லாருமே இதை பற்றி நிறைய கேட்குறாங்க அதை வந்து கேட்க வச்சிட்டார் ரஜித் ரஞ்சித் அதுதான் முக்கியம் அண்ட் இந்த படத்துக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ரஞ்சித் வந்து நான் அவர் எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லுவேன் நாமலி ஐ திங்க் இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி நார்மலா ஒரு கதையை எடுத்துக்கிட்டு டைரக்டர்ஸ் வந்து என்கிட்ட இந்த கதை இருக்கு அதுக்கு நீங்கள் போகிறதுன்னு சொல்லுவாங்க இதை முதல் முறையாக ஒரு டைரக்டர் வந்து என்ன வச்சுட்டு எனக்கு ஒரு படம் பண்ணுது ஐ திங்க் நான் அதை வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுன்னு எனக்கு தெரியல பட் ஐ அம் ஸோ ஹாப்பி ரஞ்சித் தட் நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணுங்கள் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர் மெட்ராஸ்ல இருந்தே எனக்கு ரொம்ப அவரோட படங்கள் ஒவ்வொரு படமும் வரும்போது அடுத்த படம் இப்ப கூட நான் சொல்லிட்டு அடுத்த படம் யாரு தினேஷ் ஓகே அப்புறம் ஆரியா அப்புறம் நம்ம பண்ணலாமா இல்ல அப்புறம் ஓகே அது மாதிரி இப்ப நான் மிரட்டி வச்சிருக்கேன் நீங்க வந்து அடுத்த படம் சொல்லனா டப்பிங் வர மாட்டேங்க சொல்லியிருந்தேன் தேங்க்யூ ரஞ்சித் ஃபார் திஸ் ஐ லவ் யூ எனக்கு வந்து நீங்க ஒரு ஒரு சிறந்த இயக்குனர் எனக்கு வந்து இதுல வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சேலஞ்ச் பண்ணீங்க சும்மா ஒரு ரோல் கொடுக்காம சேலஞ்ச் பண்ணி இதை நடிச்சு காட்டி இதை பண்ணு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அதுக்கு வந்து எனக்கு வந்து எப்பவுமே நான் உங்களை மறக்க மாட்டேன் இந்த மாதிரி என்ன வந்து நான் என்ன நான் செய்த ரோல்ஸ் எல்லாமே நீங்க சொல்றீங்க நான் நல்லா பண்ணேன் ஆனால் அது எல்லாமே ரஞ்சித் விஜய் மணி சார் சங்கர் சார் ஹரி ரமணி எல்லாமே இவங்க கொடுத்த படங்கள் இவங்க கொடுத்த ஊக்கம் இவங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன் தான் இந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்கிறனால தான் என்ன மாதிரி நடிகர்கள் இருக்க முடியுது தேங்க்யூ டு யூ ஃபார் பீயிங் டேரக்டர் அண்ட் ரஞ்சித் பண்ண சொன்னா அதோட முடிச்சிட முடியாது உங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு ஒரு பவர்ஃபுல் வாய்ஸ் ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுங்க கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க ஐ ஆல்வேஸ் பி யூ எனக்கு வந்து அவர் பேச முடியாது பேச தெரியாது என்றார் கதை சொல்ல தெரியாது இவ்வளோ அழகா பேசுனார் எவ்வளவு மெதுவாக பேசுவார் பேச ஆரம்பிச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பேச வராது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப முடியுமா அவ்வளோ அழகா பேசுறீங்க சச்சின் நைஸ் பேசாலும் ஆனால் அது எல்லாத்தையும் விட கூட நான் மாளவிகா கூட பேசிட்டு சொன்னோம் அவருக்குள்ள ஒரு ஒரு சாஃப்ட்னஸ் ஒன்று இருக்க லைக் தட்ராங்க ரஞ்சித் அது உங்களுக்கு ஒரு வல்லரபிலிட்டி இருக்குல்ல அந்த கூலிங் கிளாஸ் கழட்டின பிடி ஒரு சின்ன ஒரு தட் சச் அ பியூட்டிஃபுல் திங் அபவுட் யூ தேங்க் யூ அண்ட் நான் டீம்ல யாராவது மறந்துட்டேன்னா நான் லாஸ்ட் லீஸ் ஐ ட்ஸ் ஆல்சோ சே சூரியனா என்னோட மேனேஜர் அவர் வந்து எப்போவுமே என்னோட ஒருத்தனே இருந்திருக்காரு ஃபேன் கிள பிரிடன்ட் தேங்க்யூ நான் ஃபார் எவ்ரி திங் ஃபார் பீங் சோ பேஷன்